Welcome to my show, A B show.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்திய நாட்டின் ஜனநாயக வாக்காளர் பெருமக்களின் திருவிழா இன்றுடன் முடிவடைந்து கொண்டிருக்கின்றது. வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அரசியல் சதுரங்க போட்டியும் ஒரு சைடுல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்திய மக்கள் மோடியை ஏன் வீழ்த்தினார்கள் என்பதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார். இருநூற்றி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தொகுதியில முன்னூற்றி மூன்று தொகுதிகளை வென்று சரித்திரம் படைத்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதிகளில் மோடியின் நிலை என்ன? ஏன் மோடியை மக்கள் விரும்பவில்லை? ஆனால் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது, மெஜாரிட்டி இல்லாம வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் கல்வி ஒரு புதுமை திட்டம் என்று சொல்லி நீட்டை கொண்டு வந்தார். அடுத்தது கேஸுக்கு விலை ஆயிரத்தி இருநூறு வரை போயிடுச்சு. பெட்ரோலுக்கு விலை எக்கச்சக்கமா கூடிச்சு. அடுத்தது சுங்கச்சாவடி. அடுத்து இவர் எப்பவுமே மதத்தை சார்ந்துதான் இவருடைய செயல்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவின் மக்கள் தொகை மிகவும் அடர்த்தியானது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் தொகை உள்ள நாட்டில் பிரதமர் எப்படி இருக்க வேண்டும், பிரதமருடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும், பிரதமர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு ஜனநாயக நாட்டில் இவர் சரியாக செய்யவில்லை என்றே தோன்றுகின்றது. ஆனால் இவருடைய எல்லா விஷயமும் மதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இருக்கும். மதம் என்பது ஒரு மாயை. அந்த மாயின் வழி சென்றால் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது, தோல்விதான் கிடைக்கும். மக்களுக்கான திட்டங்களை எங்கெல்லாம் கொண்டு வர வேண்டும்? கல்வியில் புகுத்த வேண்டும், மருத்துவத்தில் புகுத்த வேண்டும். இந்த மருத்துவத்துறை இப்பொழுது மாணவ செல்வங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது இவருடைய ஆட்சியில். நான் யாருக்கும் எதிராக பேசவில்லை. மோடியின் ஆட்சியில் இந்த நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் இருக்குது இல்லையா, இது எல்லா தர மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தோல்வி இந்த மோடி கொண்டு வந்தது. அவர் நினைக்கிறாரு, அதிகாரம் வந்தவுடனே இந்த இந்திய நாட்டு மக்களை மெஜாரிட்டியான peoples are related to Hindus, இந்த இந்து மக்களை எப்படியாவது அடிமைப்படுத்தலாம் என்று நினைக்கிறார் நமது மோடி அவர்கள். அது தவறு. நாம் இந்து, கிறிஸ்தவன், முஸ்லிம் என்று பிரிய வேண்டாம். இந்தியர்கள் அனைவரும் ஒன்று என்று நாம் ஒன்று கூடி நிற்போம். அப்பதான் இந்த அநீதிக்கு எதிராக நாம் என்ன செய்ய முடியும்? போர் தொடுக்க முடியும். நீட் என்பது ஒரு அநீதியானது. மாணவ செல்வங்களுக்கு ஒரு அநீதியான எக்ஸாம் தான் நீட். அதை மாற்ற வேண்டும் என்றால் இதுதான் தருணம். ஏனென்றால் இன்றைய எலெக்ஷன்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல இருநூற்றி தொண்ணூற்றி மூணு தொகுதியில நம்ம மோடி பிஜேபி கட்சி முன்னிலையில இருக்காங்க. அது ஒரு கூட்டணி, இருநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதுல முக்கிய கிங் மேக்கரா மாற போறது யாருன்னா ஆந்திர பிரதேஷ் சந்திரபாபு நாயுடும் ஒரிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக். இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ கிங் மேக்கரா மாறி இருக்காங்க இந்த எலெக்ஷன்ல. அதுலயும் சந்திரபாபு நாயுடு தான் கிங் மேக்கரா ஆக போகிறாருங்கிற ஒரு பேச்சு பரவலாக வந்துகிட்டே இருக்குது. காரணம், இவருக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த முப்பத்தஞ்சு சீட்டு சேர்ந்துதான் கூட்டணி. அடுத்து ஒரிசா பட்நாயக், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் கூட்டணி. ஆக இப்ப சிக்கல்ல மாட்ட போகுது பிஜேபி. தமிழ்நாட்டுல பிஜேபி ஒரு எண்ணிக்கையும் தொடங்கல. பிஜேபியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவருக்கு பயங்கர ஆணவம். நான் உண்மையை சொல்லுகின்றேன், யாரும் எதையும் நினைக்க வேண்டாம். அவர் ஒரு அனுபவம் இல்லாமல் நடந்து கொண்டார் என்றே தோன்றுகின்றது. ஐபிஎஸ் என்கிற வெறி, ஐபிஎஸ் என்கிற ஆணவம், ஐபிஎஸ் என்கிற அந்தஸ்து. எல்லா இடத்திலும் ஆணவம் ஜெயிக்காது நண்பர்களே, எல்லா இடத்திலும் அந்தஸ்து ஜெயிக்காது நண்பர்களே, எல்லா இடத்திலும் வெறித்தனம் வெற்றி பெறாது. லவ் கான்கியர்ஸ் ஆல். லவ் தான், அன்பு தான் எல்லாத்தையும் ஜெயிக்கும் வல்லமை உடையது என்பதை இந்த election நமக்கு, தமிழ்நாட்டு election நமக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டு மக்கள் சொல்லுவாங்க, யார் வந்தாலும் நம்ம உழைத்து தான் சாப்பிட வேண்டும். அது உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு பெற்றோரும் நினைக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வருகின்றார்கள். நமக்கு பிள்ளைகளுக்கு தலைமுறை நன்ற நல்லாக நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய அரசாங்கம் நன்றாக இருக்க வேண்டும். நம்முடைய அரசாங்கம் செயல்படுத்துகின்ற கல்வி திட்டம் நன்றாக இருக்க வேண்டும். நீட்டுங்கிற கல்வி திட்டம் முழுக்க முழுக்க பணக்காரருக்குரியது, ஏழைகளுக்கானதல்ல. உங்களையும் என்னையும் போன்ற ஏழைகளுக்கானதல்ல இந்த நீட் எக்ஸாம். நம்முடைய பிள்ளைகள் இதனால் பாதிக்கப்படுவார்கள்.
மோடிக்கு பிள்ளைகள் இல்லை, வேற எந்த அரசியல்வாதிக்கும் பிள்ளைகள் இருந்தாலும் அவர்கள் பணம், நம்முடைய நம்முடைய இந்திய நாட்டு பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள் எல்லா அரசியல்வாதிகளும். அவர்களுக்கு எந்த எக்ஸாம் வந்தாலும் ஒரு பிரச்சனையும் அவர்களுக்கு வரவில்லை. ஆக இந்த election ல ஒரு கூட்டணி ஆட்சி தான் நம்ம இந்திய பாராளுமன்றத்தில் அமைய போகிறது. அதில் முக்கியமாக கிங் மேக்கராக மாறுகிறவர் நமது சந்திரபாபு நாயுடு. ஆக tamilnadu ல பிஜேபி மலரல்ல. மலராத காரணம் எங்களுடைய அம் தலைவர் அண்ணாமலையும் ஒரு காரணமாக சொல்லலாம். இங்க ஸ்டார் வேட்பாளர்கள் நிறைய பேர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், ஐயோ எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை என்று பிஜேபி தலைவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் கவர்னராக இருந்தவர் கவர்னர் பதவியை துறக்கலாமா தமிழிசை சவுந்தரலா சவுந்தரராஜன் அவர்களே? அது ஒரு மிகப்பெரிய பதவி. அந்த பதவியை அன்பாகவும் அரவணைப்போடும் சென்றால் எவ்வளவு மிகப்பெரிய பதவிகளை நீங்கள் பெற்று கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதை துறந்து விட்டு அரசியலே புகுந்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் நினைத்தது ஒன்று, ஜெயித்து விடலாம், மோடி அலை த்ரீ பாயிண்ட் ஜீரோ இருக்கிறது என்று. மக்கள் உங்களை